கன்னித்தன்மை இழக்காமலேயே ஒரு குழந்தைக்கு தாயாக முடியும்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் உங்களால் நம்பாம இருக்க முடியாது. நதியோர சிறு கிராம பெண் சத்யவதி, மச்சகந்தின்னு அவளுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. ஏன்னா அவள் உடம்பில் எப்போதும் மீன் வாசனை குடிக்கொண்டிருக்கும். இருந்தாலும் பேரழகை கொடையாக கொண்டவள் அவள். துறவிகளுக்கும் ஆசையை தரும் வடிவம் உடையவள் அவள். தந்தையோட சேர்ந்து யமுனை ஆற்றுல படகு ஓட்டி வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாள். ஒரு நாள் பராசர் முனிவர் படகில் ஏறுறார். அவர் விண்மீன்களை பார்த்து ஒரு கடுமையான தீர்மானம் எடுத்தார். இப்போ ஒரு குழந்தை பிறந்தா அந்த பிள்ளை உலகத்தையே மாற்றுவான் என்று கணித்தார். அவர் மச்சகந்தியிடம் கேட்டார், நீ அந்த பிள்ளையின் தாயா இருப்பையா? வம்சவிருத்திக்காக ஒரு மகனை நான் வேண்டுகிறேன். ஆழானவளே, என்னுடன் சங்கமிப்பாயா? மச்சகந்தி அதிர்ந்தாள். ஓ பாவங்களற்றவரே, உமது அணைப்பை நான் ஏற்றால் எனது கன்னித்தன்மைக்கு களங்கம் ஏற்படும். எனது கற்பை களங்கப்படுத்திக் கொண்டு நான் எப்படி வீடு திரும்ப முடியும் என்றாள். அவள் சொன்னதையெல்லாம் கேட்ட பராசரர், ஓ அச்சங்கொண்டவளே, எனது ஆசைக்கு இணங்கினாலும் நீ கன்னியாகவே இருப்பாய். பிள்ளை பிறப்பிற்கு பிறகு மீண்டும் உன் கன்னித்தன்மையை பெற்று விடுவாய். மேலும் நீ விரும்பும் ஒரு வரமும் தருகிறேன். சத்தியவதி நெஞ்சம் துடிச்சாலும் ஒத்துக்கிறாள். அவர்கள் சங்கமிக்கிறார்கள். ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறான். அவன்தான் வேதவியாசர். பராசர் தன் வாக்கை நிறைவேற்றார். அவளது கன்னித்தன்மை திரும்பி வந்தது. மீன் வாசனை இல்லை, அதற்கு பதிலா அவளோட உடம்பிலிருந்து சந்தன வாசம் மைல்கள் தொலைவில் பரவ ஆரம்பிச்சது. மச்சகந்தின்னு அழைக்கப்பட்ட பெயர் மறைந்தது. இனி அவளது பேர் சத்தியவதி. முடிவில் அந்த பிள்ளை வேதவியாசர் வேதங்களை 4 பிரிவாக்கினான். மகாபாரதம் என்னும் மகா காவியத்தை எழுதினான். ஒரு சாதாரண படகு பயணம் வரலாற்றையே எழுத வச்சது.